பாஜகவில இருந்து கூட்டம் கூட்டமாக எம்பிகள் விலகுவதாக தகவல் வந்திருக்கு. அந்த தகவல்ல இன்னைக்கு முதலாவது நபராக ஒரு எம்பி பாஜகவில இருந்து விலக போறாங்க. ஏன் விலக போறாங்க, எதுக்காக விலக போறாங்க, என்ன பிரச்சனை, இது சார்ந்து நம்ம விவாதிக்க இருக்கிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். பாஜகவிலிருந்து ஏற்கனவே கூட்டம் கூட்டமா எம்பிகள் விலகிட்டு வராங்க. இதனால பாஜகவுக்கு படு தோல்வி அப்படின்னு முத்திரை குத்தப்பட்டிருக்கிற நிலையில இன்னைக்கு தற்போதைய செய்தியாக பாஜகவுல மிக பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு எம்பி பாஜகவுல இனிமேல் நான் தொடர போகுவதே இல்லை அப்படின்னு ஒரு மனநிலையில அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்திருக்கு. அவங்க யாரும் இல்ல, பாஜகவை சேர்ந்த ஸ்மிருதி இரானி என்பவர் தான் பாஜகவுல இனிமேலும் நான் தொடர போவதில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. சரி, அவங்க யாரு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கீதா கபூர் இயக்கிய ஹிந்தி தொலைக்காட்சி தொடர்ல தான் இவங்க மிக பிரபலமானாங்க. அந்த என்ன கதாபாத்திரம்னா துல்சி விராணி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சு இவங்க மிக பிரபலமா அறியப்பட்டாங்க. இவங்க பேசிக்கலி இவங்க ஒரு நடிகை, நடிகையா இருந்து அரசியல் களத்துக்கு வராங்க. அரசியல் களத்துல பிஜேபியோட இணையறாங்க. ரெண்டாயிரத்தி மூணுல பிஜேபியோட இணையறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல குஜராத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி ராஜ்யசபா உறுப்பினரா மாறுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல அமிதி அமிதி அப்படிங்கிற பகுதியில போட்டிடுறாங்க. ராகுல் காந்திக்கு எதிராக போட்டிடுறாங்க. ஆனா ராகுல் காந்தி அவர்கள் தான் அங்க ஜெயிக்கிறாரு. மறுபடியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதே பகுதியில ஸ்மிருதி இரானி அவர்கள் வந்து போட்டிடுறாங்க. அப்பதான் இவங்க ஜெயிச்சு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா வராங்க. இப்போ வந்து மகளிர் மற்றும் குழந்தை மேம்பாட்டு அமைச்சரா இருக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய தகவல். இன்னும் கூடுதல் தகவலா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் மனிதவள மேம்பாட்டு அமைச்சரா இருந்திருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினேழுல தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சரா இருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுடைய தகவல்கள். சரி, இவங்க ஏன் பிஜேபியில இருந்து விலகுவதா அவங்களுடைய மனநிலையை தெரிவிச்சிருக்கிறாங்கன்னா, கடந்த காலமா இவங்களுக்கு வந்து பினான்சியல்ல கொஞ்சம் பிரச்சனை இருந்திருக்கு. பினான்சியல்ல பிரச்சனை இருந்து இருந்தது மட்டும் இல்லாம பிஜேபி பாஜகவை சேர்ந்தவங்களுக்கு இருந்து கொஞ்சம் பல பிரச்சனைகளை சந்தித்து வந்ததாகவும் தகவல் தெரிவித்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இவங்க பேசிக்கலி ஒரு ஆக்டரா இருக்கிறதுனால இன்னும் பல தொலைக்காட்சி தொடர்கள்ல சைன் பண்ணி இருக்கிறதாகவும், அதனாலதான் நான் வந்து பாஜகவுல இருந்து விலகி அதுல ஈடுபட போறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து இது வந்து அபிஷியலா சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, இந்தியாவுல தேர்தல் நடந்தது நடந்தது இல்லையா? இந்தியாவுடைய தேர்தல் நடக்கிறதுக்கு ஃபாரின்ல இருந்து வெளிநாடுகள்ல இருந்து பணம் வாங்கப்பட்டதாகவும் இந்த பணம் வாங்கப்பட்ட தகவல்லாம் ஸ்மிருதி இரானி அவர்கள் வழியாதான் வெளியே தெரிய வந்ததாகவும் சொல்லப்படுகிறார்கள். இப்படி சொல்லப்பட்டதுனால பிஜேபியில இருந்து ராணி அவர்களை வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க. ஒதுக்கி வைத்து புறக்கணிக்கப்படுகிறார்கள். அதனால ஏற்கனவே பிஜேபிக்கு உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அதாவது பெகாஹஸ் பெகாஹஸ் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேரை இஸ்ரேல்ல இருந்து பிஜேபியை சேர்ந்தவங்க வாங்குறாங்க. எதுக்கு வாங்குறாங்கன்னா இந்த சாஃப்ட்வேர் மூலமா யார் யார் என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிற ஒரு உளவு பார்க்கிற விஷயமா உளவு பார்க்கறதுக்காக இந்த சாஃப்ட்வேரை வாங்குறாங்க. இந்த சாஃப்ட்வேரை வாங்கி பிஜேபிக்குள்ளேயே பிஜேபிக்குள்ள இருக்கிறவங்களே உளவு பார்த்துருக்குறாங்க. அப்படி உளவு பார்த்ததுல ராணி அவர்களை உளவு பார்க்கறதுக்காக இந்த கருவி பயன்படுத்தப்பட்டதாகவும் இது இத உளவு பார்த்த வகையில ராணி அவர்கள் வந்து வெளிப்படையா ஏதோ ஒரு இதுல தெரிவிச்சதாகவும் கூறப்படுறாங்க. என்னன்னா வெளிநாடுகள்ல இருந்து பணம் வாங்கி இந்திய தேர்தலில் பயன்ப பயன்படுத்தப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியே தெரிய வந்ததுனாலதான் பாஜகவுல இருந்து ராணி அவர்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதனாலதான் பாஜகவுல இருந்து விலக போவதா அவங்களுடைய மனநிலை இருக்கு. இது மட்டும் இல்லாம பல எம்பிகள் பாஜகவுல இருந்து விலக போறதா பல பல தரப்பட்ட தகவல் வந்துட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் ராகுல் காந்தி அவர்கள் வந்து எதிர்த்து போராடுறாங்க. அப்ப வந்து இவங்க தோத்துடுறாங்க. மறுபடியும் ஆட்டம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சுதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவங்க வந்து ராகுல் காந்தி அவர்களை எதிர்த்து அந்த இடத்துல வந்து வெற்றி பெறாங்க, அமேதி அப்படிங்கிற ஒரு பகுதியில. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லப்படுறாங்க என்னன்னா, ஸ்மிருதி இரானி அவர்களுடைய உதவியாளரா இருக்கக்கூடியவங்க வந்து மர்மமான முறையில வந்து மரணமான ஆனதாகவும் இதை ராணி அவர்கள் வந்து கண்டுபிடிக்கிறதா ப ஒரு விஷயம் போயிட்டு இருந்துச்சு. ஆனா அது என்னாச்சு ஏதாச்சுன்னு யாருக்குமே தெரியல, அந்த தகவலும் வரல. அந்த மரணமான நபருக்கு வந்து ஃபாரின்ல இருந்து வாங்கப்பட்ட பணத்தை இந்திய தேர்தலில் பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தெரிஞ்சதுனாலதான் அவங்க கொல்லப்பட்டாங்களா அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. அதுவும் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இப்படியாக பாஜகவுடன் இணைந்து ராணி அவர்கள் ஆடிய ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆடி இருந்தாங்க. இப்ப பாஜகவுல இருந்தே ராணி அவர்கள் விலக போவதா ஆஹ் அவங்களுடைய மனநிலை இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னும் பாஜகவை சேர்ந்த முக்கியமான பிரமுகர்கள் ஆஹ் பாஜக கட்சியிலிருந்து விலக போறதா சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு நம்ம எடுத்துக்காட்டா பார்க்கலாம். ஏற்கனவே பீகார்ல பல எம்பிகள் வந்து பாஜகவில இருந்து விலகுனதாகவும் பல நியூஸ் வந்துச்சு. அது மட்டும் இல்லாம சிராக் பாஸ்வான் அவர்களும் வந்து நான் இனிமேல் பாஜகவோட டைப் வைக்க இனிமேல் இருக்க போறதில்ல, நான் தனியா முதல்வர் வேட்பாளரா நிக்க போறேன், என்னுடைய கட்சி சார்ந்த அத்தனை தலைவர்களையும் அங்கங்க நிறுத்த போறோம்னு சொல்லியிருந்தாரு.
இப்ப ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல், ஏற்கனவே பிரபலமாக இருக்கக்கூடிய நடிகையாக இருக்கக்கூடிய பாஜகவுடைய முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய இவங்களும் இந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஆக பாஜகவுக்கு இனிமேல் படு தோல்விதான் அப்படின்னு எதிர்க்க தலைவர்களால முத்திரை குத்தப்பட்டே வருது. இப்ப இந்த ராணி அவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி பல எதிர்கட்சிகளை வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு உதாரணமா ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் பிஜேபி வந்து ஆட்சிக்கு வராங்க. அதுக்கு ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி மன்மோகன் சிங் அவர்கள் தான் வந்து ஆட்சியில் இருக்கிறாரு. அப்ப சிலிண்டர் விலை முந்நூறு ரூபாயோ முன்னூத்தி ஐம்பது ரூபாயோ தான் இந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. பிஜேபி என்னைக்கு ஆட்சிக்கு வந்தோ சிலிண்டர் விலை அப்படியே கட கட கடன்னு உயர்ந்து ஆயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சு. அப்ப மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது ராணி அவர்கள் வந்து சிலிண்டர் விலை எவ்வளவு இருக்கு, மக்கள் எப்படி வாங்குவாங்க, அப்படி இப்படி இப்படின்னு ஒரு பொருளை கிளப்புனாங்க. இப்ப பிஜேபி ஆட்சியில சிலிண்டர் விலை எவ்வளவு இருக்கு, இதை ரெண்டையுமே ஒப்பிட்டு சோசியல் மீடியால பல கழுவி ஊத்துனாங்க எல்லாரும். இந்த ராணி அவர்கள் வந்து பலர் கழுவி ஊத்துனாங்க. அதுக்கேத்த மாதிரி இவங்கள இப்ப பிஜேபியிலிருந்து விலக போறதா அவங்களோட மனநிலை தெரிவிச்சது வந்து மிகவுமே ஒரு ஆச்சரியகரமான விஷயம்தான். இது மட்டும் இல்லாம அவங்களுக்கு அவங்களுடைய மகள் கோவால வந்து ஒரு ஹோட்டல் நடத்திட்டு வராங்க. அந்த ஹோட்டல்ல பார் லைசன்ஸ் விவகாரமா ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அவங்களுடைய மகள் பிரச்சனை. இது மட்டும் இல்லாம அவங்க ஏற்கனவே பல தொலைக்காட்சி தொடர்லையும் நடிச்சிருக்காங்க, ஒரு நடிகையா இருந்திருக்காங்க. நடிகையா இருந்துட்டு அரசியல் வந்துட்டு மறு மறுபடியும் நடிக்க போறதாகவும் ஒரு விஷயம், இதை பின்னாடி இருக்கிறத மறைக்கிறதுக்காக இப்ப நடிக்க போறதாகவும் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இவங்களுக்குள்ளே ஏற்கனவே பிரச்சனைகள் இருப்பதால பாஜகவிலிருந்து விலக போறதா அப்படிங்கிற ஒரு தகவலை தகவலை தெரிவிச்சுட்டாங்க. இப்படி ஏன் இவங்க விலகுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பாஜகவில் இருக்கக்கூடியவர்களே பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கே உளவு பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை செய்திருக்கிறாங்க. அப்படி உளவு பார்த்து தான் இவன் இவர்கள் வழியாகத்தான், ராணி அவர்கள் வழியாகத்தான் இந்த ஃபாரின்ல இருந்து பணம் வாங்கினதா சொல்லப்பட்டோம் இல்லையா, வாங்கி தேர்தலில் பயன்படுத்துனதா சொல்லப்பட்டோம் இல்லையா, அந்த விஷயம் ராணி அவர்களால் தான் தெரிய வந்ததுன்ட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க பிஜேபி. அதனால பிஜேபிக்கும் ராணி அவர்களுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு இப்ப விலக போறதா சொல்லியிருக்கிறாங்க. இதே மாதிரிதான் கர்நாடகாவிலையும் ஒரு தலைவர் இருக்கிறாரு. ஏற்கனவே பிஜேபியில நடந்த பிஜேபி தலைவரே பிஜேபியில நடந்த ஒரு விஷயத்தெல்லாம் சொன்னதுனால அவங்கள பிஜேபிக்காரங்க அஞ்சு வருஷம் ஆட்சியிலிருந்து விலகி வச்சாங்க. ஆக பிஜேபியில நடக்கக்கூடிய விஷயங்கள் பிஜேபி தலைவர்களாலே உலகத்துக்கு தெரிய வருது. அந்த அளவுக்கு இருக்கிறாங்க பிஜேபி காரர்கள். அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் விஷயங்களை நம்மளே தூண்டில் வலை போட்டு தேட தேவையில்ல, அவங்களே ஒரு நாள் நிச்சயமா வெட்ட வெளிச்சமாக்கிடுவாங்க. அந்த மாதிரிதான் இந்த விஷயம் உலகத்துக்கு இப்ப வெட்ட வெளிச்சமாயிருக்கு. இப்படி ராணி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க இல்லையா, பாஜகவில இருந்து விலக போறேன்னு. இதே மாதிரி மனநிலை தான் பாஜகவில் இருக்கக்கூடிய பல தலைவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில அடுத்து வரக்கூடிய தேர்தல்ல இது பிரதிபலிக்க போகுது. ஏன்னா பாஜகவில் இருக்கக்கூடிய நபர்களே இந்த மாதிரியான அவங்கள விட்டு எப்படியாவது ஓடணும், அவங்க கூடவே இருக்கணும் அப்படின்னு ஒரு சிலர் தான் நினைக்கிறாங்க. எப்படியாவது அந்த கட்சியிலிருந்து விலகணும் அப்படின்னு பலரால் நினைக்கப்படுகிறது. இப்பதான் ஒவ்வொரு மனிதர்களா உணர்ந்து பாஜக அப்படிங்கிறது நமக்கான கட்சி கிடையாது, அது ஆர்எஸ்எஸும் பாஜகவும் நமக்கான கட்சி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா பாஜகவிலிருந்து கழண்டுட்டே வராங்க. அப்படியாகத்தான் ராணி அவர்களுடைய செயல்பாடும் இருக்கிறதா பல எதிர்கட்சி தலைவர்களால தெரிவிக்கப்படுகிறது. ஆக பாஜக என்ன நினைக்கிறார்கள்னா, ஆஹ் அவங்க அவங்கள தக்க வைத்து கொள்ளணும், அவங்க ஏதோ ஒரு விஷயத்த நம்ம செய்யக்கூடிய குற்றங்கள் ஊழல்களை வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களை ஏற்கனவே பல விஷயங்கள் வைத்து மிரட்டுவதாகவும் ஒரு சில தகவல்கள் வெளியாயிருக்கிறது. ஏன்னா இவங்க செய்யக்கூடிய ஊழல் குற்றங்கள் வெளியில தெரியக்கூடாது அப்படின்னா ஒண்ணு அவங்கள மிரட்டணும், இல்லையா அவங்களுக்கு பணத்தை கொடுத்து தன் கைவசப்படுத்திக்கணும். அப்படிதான் முன்னாடி இருக்கக்கூடிய பல விவகாரங்கள்ல அவங்க அந்த மாதிரிதான் செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்பவும் அந்த மாதிரிதான் செய்யறாங்க அப்படின்னு மக்களுக்கு தெள்ள தெளிவா தெரிய வந்துருச்சு. இனிமே மக்கள் பிஜேபியை நம்ப மாட்டாங்க அப்படின்னு ஒரு கருத்து கணிப்புகள் வெளியாயிருக்குது. ஆக பிஜேபி செய்யக்கூடிய குற்றங்கள் அத்தனையுமே பிஜேபி காரர்கள் மூலமாகவே ஒரு நாள் தெள்ள தெளிவா சமுதாயத்துல தெரிய வந்துடும். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. உங்களுடைய கருத்துக்கள் எங்களுடைய ஆதரவுகள். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்திலே நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.